இப்போது தமிழ்நாடு அரசியலில் யார் அதிக பயந்தாங்கொழி, யார் தைரியசாலி என்ற பட்டிமன்றம் தான் நடந்து வருகிறது. சமீபத்தில் அதிமுக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, கடந்த மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு அதிமுக மீது ஏராளமான விமர்சனங்கள் எழுந்தன. தேர்தல் கூட்டணி சரியாக அமையவில்லை என்றார்கள். கூட்டணி வரும் போகும், ஆனால் அதிமுகவின் கொள்கை நிலையானது. தமிழகத்தில் தனித்து நின்று ஆட்சி அமைத்த ஒரே கட்சி அதிமுக தான். கடந்த 2021ஆம் ஆண்டு வெறும் 1.98 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில்தான் திமுக ஆட்சியிலே அமைந்தது. தேர்தலின் போது 500க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றி விட்டார்கள். இன்று டாஸ்மாக் கடைகளில் பாட்டிலுக்கு ரூபாய் 10 ரூபாய் வரை அதிகமாக வசூல் செய்யப்படுகிறது. இதன் மூலம் தனிப்பட்ட முறையில் 3600 கோடி ரூபாய் வசூல் நடக்கிறது. சட்டப்பேரவை நாட்களின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகிறது. இதற்கு காரணம் பயம்தான் காரணம். அதிமுக பார்த்து ஆளுங்கட்சி திமுகவுக்கு பயம் வந்துவிட்டது. 2 நாட்கள் மட்டும் சட்டப்பேரவையை நடத்திவிட்டு ஓடிவிட்டார்கள். அதில் ஒரு நாள் மட்டும் எதிர்க்கட்சிகள் பேச அனுமதித்தார்கள். அதுவும் முக்கியமான எதிர்க்கட்சியான எங்களுக்கு 10 நிமிடங்கள் தான் அனுமதி தந்தார்கள். சட்டப்பேரவை நிகழ்வுகள் நேரலை என்றார்கள். ஆனால் நாங்கள் பேசும்போது அதை துண்டித்து விடுவார்கள். சட்டப்பேரவையில் நான் பேசியதை ஒளிபரப்பியிருந்தால் திமுக அரசே இன்று இருந்திருக்காது. 200 தொகுதியில் வெற்றி பெறுவோம் என அக்கட்சியின் மக்களவை உறுப்பினர் கனிமொழி கூறுவது பகல் கனவு. 2026 தேர்தலில் அதிமுக தலைமையில் வெற்றி பெற்று அதிமுக கூட்டணியுடன் வெற்றி பெற்று ஆட்சியில் அமர்ந்துவிடும் அதிமுக என்று பேசினார். இதற்கு திமுக தரப்பிலிருந்து எதிர்வினையாக வந்திருக்கிறது. நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru பேசும்பொழுது, பாஜகவுடன் கள்ளக்கூட்டணி வைத்திருக்கும் அதிமுக அதனை மணிக்கு ஒரு முறை நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. அதிமுக பொதுக்குழு நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களில் திமுக அரசுக்கு எதிரான தீர்மானங்களுக்கு கண்டனமும், மோடி அரசுக்கு எதிரான தீர்மானங்களில் வலியுறுத்தல் அழுத்தம் தருகிறோம் என்று சொல்லி கோழைசாமியாக பாஜகவின் பாசத்தை எடசாமி வெளிப்படுத்தியிருக்கிறார். பழனிசாமிக்கு மோடி என்றால் பயம், அமித்ஷா என்றால் பயம், அமலாக்கத்துறை பயம், சிபிஐ என்றால் பயம், வருமான வரித்துறை என்றால் பயம், ஆளுநர் என்றால் பயம், ரெய்டு என்றால் பயம், சின்னம் பறிபோய்விடுமா என்ற நிரந்தர பயம். இப்படி பழனிசாமிக்கு பயப்பட்டியலை எல்லாம் பயம் பயம் என்று சீன பெருஞ்சுவர் போல் தெனாலியை விட அதிகமான பயத்தை வைத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி என்று பதில் உரைத்தார். ஜெயலலிதா எதிர்த்த தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம், உதய் மின் திட்டம் போன்றவைகளுக்கு மோடிக்கு பயந்து ஆதரவு கொடுத்தார். முத்தலாக் தடை சட்டத்தில் மக்களவையில் ஆதரவு, மாநிலங்களவையில் எதிர்ப்பு என்று இரட்டை வேடம் போட்டார். முஸ்லிம்களுக்கு ஆதரவாக பேசி அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி சேகர் குகாரை பணி நீக்கம் செய்ய கோரும் தீர்மானத்தை 2024இல் மாநிலங்களவையில் கொண்டு வர முயற்சித்த பொழுது அதை ஆதரித்து கையெழுத்து போட மறுத்துவிட்டார். மத வழிபாட்டு சட்டங்கள் 1990க்கு எதிராக பாஜக நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிற நிலையில் கருத்து தெரிவிக்காமல் பதுங்கிவிட்டார். நான் ஒரு விவசாயி என்று சொல்லிக்கொண்டே மோடி அரசுக்கு வந்த 3 வேளாண் சட்டங்களையும் பலமாக ஆதரித்து அதை எதிர்த்தவர்களை விமர்சித்தவர் தான் இந்த பழனிசாமி. மாநிலங்களின் சுயாட்சிக்கு எதிரான ஒரு நாடு ஒரு தேர்தல் என்ற மசோதாவை ஆதரிக்கும் பாஜகவின் உன்னதமான உத்த உயிர் நண்பன் தான் அதிமுக. இப்படி மோடி அரசின் மக்கள் விரோத சட்டங்களையும் திட்டங்களையும் ரெய்டுக்கு பயந்தும் ஆதரித்து வந்த கோழைதான் எடப்பாடி பழனிசாமி. இந்த பயந்தாங்கோழி பழனிசாமி தான் அதிமுக பொதுக்குழுவில் வீராவசமாக பேசுவோல் பேசி காட்டோடு கத்தி சண்டை போடுகிறார். இவர் மிகப்பெரிய தெனாலி. தெனாலை விட அதிகமான பயங்கள் பட்டியல் அதிகமாக இருக்கிறது. அத்தனை பேரும் எதிர்பார்க்கின்ற கூட்டணி நிச்சயமாக 2026இல் அமையும். அதிமுக அரியணை ஏறும் என்றெல்லாம் குழுவில் ஆக்ரோஷமாக பெற்றிருக்கிறார். கோழைக்கு ஆசை என்ன என்றுதான் கேட்க தோன்றுகிறது. மோடி அரசின் மக்கள் விரோத சட்டங்களையும் திட்டங்களையும் ரெய்டுக்கு பயந்து ஆதரித்த கோழைதான் பழனிசாமி. அவர் ஒரு தெனாலி பழனிசாமி என தெரிவித்தார். தற்போது அதற்கு வேலுமணி எதிர்த்து குரல் கொடுக்க, அதற்கு மறுகுரலாக திமுக தரப்பிலிருந்து வர, ஆக யார் உண்மையான தெனாலி என்ற பட்டிமன்றம் தற்போது தமிழ்நாடு அரசியலில் நடந்து கொண்டிருக்கிறது.